அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் டாக்டர் ஹரிகரன், இயக்குனர், Thendral IAS Academy, Karaikudi. இன்னைக்கு மார்ச் பதினான்கு மிக முக்கியமாக அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத தினசரி நாளிதழ்களில் வந்திருக்கக்கூடிய நடப்பு செய்திகளோடு போட்டித் தேர்வுக்கு எவ்வாறு அதை வந்து நம்ம அணுகலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பங்களிப்பாக நம்ம இந்த வீடியோ பதிவு சென்றோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்ச் பதினான்காம் தேதி செய்தித்தாள்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இன்னைக்கு மார்ச் பதினான்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சர்வதேச ஆறுகள் பாதுகாப்பு தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்டர்நேஷனல் ரிவர்ஸ் சேஃப்டி டே அப்படிங்கிறது அந்த மார்ச் பதினான்கு அப்படிங்கிறது அனுசரிக்கப்படுகிறது அப்படிங்கிறது. அப்போ இந்த ஆறுகள் அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து யூனிட் ஒன்பதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடியவர்களுக்கு, அதே மாதிரி யூபிஎஸ்சி படிக்கக்கூடியவர்களுக்கு ஜாகிரபி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். ஆறுகள் அப்படிங்கிற போது இன்னைக்கு மார்ச் பதினான்கு சர்வதேச ஆறுகள் பாதுகாப்பு தினம் அப்படிங்கிற மாதிரி அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆறுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே குறிப்பாக முதன்மை ஆறுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல எங்க ஆரிஜின் ஆகுதோ அப்படிங்கிறது அது முதன்மை ஆறுகள் அப்படிங்கிற மாதிரி பிரைமரி ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோ அப்ப அந்த பிரைமரி ரிவர்ஸோட எங்கேயாவது உருவாகி அதோட வந்து சேருகிற ஆறு அப்படிங்கிறத வந்து என்ன சொல்லுவாங்கன்னா துணை ஆறுகள் அப்படிங்கிற ட்ரிபியூட்டரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. துணை ஆறுகள் அப்படின்னு சொல்லி அதோடு கூட நம்முடைய முதன்மை ஆறுல இருந்து பிரிந்து போகிற அப்படிங்கிற ஆறுகளை வந்து நம்ம வந்து பிரான்ச் ரிவர்ஸ் அப்படின்னு சொல்ற கிளை ஆறுகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஆறுகள் அப்படிங்கிறது உருவாகிற இடம், சேருகிற இடம், பிரிகிற இடம் அப்படிங்கிற அடிப்படையில மூன்று வகையான ஆறுகளா அப்படிங்கறது நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்றாங்க? அப்ப ஆறுகள் இன்னைக்கு வந்து மார்ச் பதினாலு சர்வதேச ஆறுகள் பாதுகாப்பு தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப ஆறுகள் அப்படிங்கிறது முதன்மை ஆறுகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துணை ஆறுகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிளை ஆறுகள், primary rivers, tributaries, branch rivers அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு காவிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இதான் தென்னிந்தியாவின் கங்கை அப்படின்னு சொல்றோம். தென்னாட்டு கங்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தமிழகத்திலேயே மிக நீளமான ஆறு அப்படிங்கிறது எட்நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஒட்டு மொத்தமா அப்படிங்கிறது. அதுல தமிழகத்துல மாத்திரம் நானூத்தி பதினாறு கிலோமீட்டர் அப்படிங்கிறது பயணம் செய்கிறது அப்படிங்கிறது. அப்ப அது காவிரி அப்படிங்கிறது ஒரு முதன்மையான முதன்மையான ஆறு. அப்ப இந்த காவிரி அப்படிங்கிற முதன்மையான ஆறு அப்படிங்கிற போது ஸோ அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா துணை ஆறுகளாக சேர்வது எது அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம பவானி எடுத்துக்கலாம், அமராவதி எடுத்துக்கலாம், நொய்யல் அப்படிங்கிற ஆறு எடுத்துக்கலாம். சரி, இதுல இருந்து பிரிஞ்சு போற ஆறு அப்படின்னு கேட்டா எக்ஸாக்டா திருச்சியில கொள்ளிடம் அப்படிங்கிற மாதிரி காவிரி அப்படிங்கிற மாதிரி சோ அது வந்து பிரிகிறது அப்படிங்கிறது. ஓகே, இன்னைக்கு சர்வதேச ஆறுகள் தினம்ன்றனால கூடுதல் விஷயம் பேசியிருக்கிறோம். அதே மாதிரி ஆறுகள் அப்படிங்கிற போது இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா குறிப்பாக இமயமலையில் உருவாகக்கூடிய ஆறுகள் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து நான் பெனிசுலா ரிவர்ஸ் அப்படிங்கிறது புற தீபகற்ப ஆறுகள். அதே மாதிரி தென்னிந்தியாவில் உருவாகக்கூடிய அப்படிங்கிறது தக்கான பீடபூமியில் உருவாகக்கூடிய ஆறுகள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது பெனிசுலா ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வற்றாத ஆறுகள் அப்படின்னு கேட்டாவே நீங்க இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகள் தான். சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வற்றாத நதி ஆறுகள். ஏன்னா எப்பவுமே அது வந்து அந்த பனி பிரதேசத்துல இருக்கிறதுனால அது தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், அது வந்து வற்றாமலே இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்றோம். அதே போல தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஆறுகள் இந்த தீபகற்ப ஆறுகள் அப்படின்ற சொல்றது தக்கான பீடபூமியில் உருவாகக்கூடிய ஆறுகள். ஸோ நம்ம வந்து நல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அந்த ஆறுகள் அப்படிங்கிறது வந்து பருவமழையை நம்பிதான் இருக்கும். சவுத் வெஸ்ட் மான்சூனா இருக்கட்டும் அல்லது நார்த் ஈஸ்ட் அப்படிங்கிற ஸோ வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை அதை நம்பிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இந்தியாவிலேயே மிக நீளமான ஆறு அப்படின்னு கேட்டாவே நம்ம கங்கா எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சு இருபத்தி அஞ்சு அதோட கிலோமீட்டர் அப்படிங்கிறது. அப்ப தென்னிந்தியாவின் கங்கை எப்படி சொல்லக்கூடியது, தென்னிந்திய ஆறுகளில மிக நீளமான ஆறுன்னு கேட்டா கோதாவரி அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தமிழகத்துல மிக நீளமான ஆறுன்னு எடுத்துக்கிட்டா காவிரி, அதாவது தென்னாட்டு கங்கா அப்படிங்கிறத எடுத்துக்குவாங்க. உலகிலேயே மிக நீளமான ஆறுன்னு எடுத்துக்கிட்டா ஸோ அது வந்து ஈஜிப்ட்ல இருக்கக்கூடிய நைல் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். The longest river in the world ஸ்ட்ராட்டஜிக்கல கேட்பாங்க. அதே மாதிரி அமேசான் அப்படிங்கிறது அகலமான ஆறு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஆறுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு சர்வதேச ஆறுகள் தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுனால ஆறுகளை பத்தி கொஞ்சம் நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு இன்னொரு முக்கியமான நாள் இருக்கு. ஸோ மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறதுல வந்து பை அப்படிங்கிறது ஒரு வேல்யூ சொல்லியிருப்போம் இல்லையா, இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்படிங்கிற அந்த மதிப்பீடு அப்படிங்கிறது. ஸோ பை உலக அப்படிங்கிற மாதிரி பை தினம் அப்படிங்கிறது மார்ச் பதினாலு. ஸோ இதுவும் முக்கியமானது, பைக்கு மதிப்பு அப்படிங்கிறது தெரியும் சரிங்களா. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பை தினம் அப்படிங்கிறது இன்னைக்கு மார்ச் பதினான்கு அனுசரிக்கப்படுகிறது. Okay fine, thank you so much. இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல ரொம்ப முக்கியமா இன்னைக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான அடிப்படையான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். முதலாவது அப்படிங்கிறது நியூஸ் அப்படிங்கிறது ஹரியானா அப்படிங்கிறதுல நம்பிக்கை வாக்கெடுப்பு அப்படிங்கிறது நேற்றைய தினம் நான் பார்த்திருந்தோம், மார்ச் பதிமூணாம் தேதி. ஸோ நம்பிக்கை வாக்கெடுப்பு அப்படிங்கிறத எடுத்தாங்க. ஹரியானா மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த குறிப்பாக மனோகர்லால் கட்டா அப்படிங்கிறவரு அந்த ராஜினாமா செய்தாரு. அப்ப புதிய அந்த மாதிரி இருக்கக்கூடிய முதல்வர் அப்படிங்கிறது நாயப் சிங் சைனி. இந்த நாயப் சிங் சைனி அப்படிங்கிறவர் வந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ நே நேற்றைய தினம் அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு அப்படிங்கிறதுல பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறது ஸோ வெற்றி அடைஞ்சிருக்குது. நாயப் சிங் அப்படிங்கிற சைனி அப்படிங்கிறவர் தான் மீண்டும் முதல்வராக தொடர்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த மாநிலத்துல இப்ப சட்டமன்ற தேர்தலும் நடைபெற போகிறது. ஸோ அதுக்கப்புறம் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது நடைபெற போகிறது. இந்த நாட்களில ஹரியானா மாநிலத்துல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அப்படிங்கிறது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அப்ப ஹரியானா மாநிலத்தினுடைய கேபிட்டல் சிட்டி அப்படின்னு சொன்னாவே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் சண்டிகர். ஹரியானாவோட முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னா மனோகர் லால் கட்டா. ஸோ இந்நாள் முதல்வர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நாயப் சிங் சைனி. எந்த கட்சி தான்? போத் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பிஜேபி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். இது முக்கியமான செய்திகள் அப்படிங்கிறது. அடுத்து என்ன சார் இன்னைக்கு உண்டான முக்கியமான செய்தி அப்படிங்கிறதுல நேற்று தினம் பார்த்திருந்தோம், இந்த எஸ்பிஐ வங்கி அப்படிங்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது கெடு விதித்திருந்தது. எந்த அடிப்படையில அப்படின்னா இந்த எலெக்ஷன் பாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய தேர்தல் பத்திரங்கள். ஸோ என்ன சொல்லியிருக்கிறாங்க உச்சநீதிமன்றத்திட்ட இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு twenty two thousand two hundred and seventeen அப்படிங்கிற தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கான காரியங்கள் உரிய நேரத்தில் வெளியிடப்படும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறார். நான் வாசிக்கிறேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. எஸ்பிஐ சமர்ப்பித்த தேர்தல் நன்கொடை பத்திர விநியோக விவகாரங்கள் உரிய நேரத்தில் பொதுமக்கள் பார்வைக்கு வெளியிடப்படும் என்று அதோட தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் தெரிவிச்சிருக்கிறார். எலெக்ஷன் கமிஷனருடைய election commission central election commission article முன்னூத்தி இருபத்தி நாலு டு முன்னூத்தி இருபத்தி ஒன்பது அதோட chief election commissioner of India Rajiv Kumar வந்து உரிய நேரத்தில் பொதுமக்களுடைய பார்வைக்கும் நாங்கள் கொடுப்பாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. So State Bank of India பத்தி நேற்றுக்கு நம்ம கூடுதலாக பேசியிருக்கோம். பத்தொன்பது ஐம்பத்தஞ்சுல அது உருவாச்சு. ஏற்கனவே அதுக்கு பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல இம்பீரியல் பேங்க், அதுக்கு முன்னாடி அதுக்கு வந்து பிரசிடென்சி பேங்க் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ பிரசிடென்சி பேங்க்ஸ்ல பெங்கால் அண்ட் பாம்பே அண்ட் கல்கட்டா பதினெட்டு ஜீரோ ஒன்பது, பதினெட்டு நாற்பது, பதினெட்டு நாற்பத்தி மூணுலாம் சொல்லியிருந்தோம். அதை தான் மெர்ஜ் பண்ணி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல ஒண்ணுல இம்பீரியல் பேங்க்னு சொன்னாங்க. அது பத்தொன்பது ஐம்பத்தஞ்சுல எஸ்பிஐ அப்படிங்கிற வங்கின்னு சொல்லியிருந்தோம். ஸோ உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறதுக்கு எஸ்பிஐ அப்படிங்கிறது தகவல் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம்னாவே ஆர்டிகல் நூத்தி இருபத்தி நாலுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் சொல்லியிருந்தோம். உச்சநீதிமன்றம் ஆரம்பத்துல பதினேழு எழுபத்தி நாலு அப்படிங்கிறதுல வெஸ்ட் பெங்கால் கல்கட்டால தான் இருந்துச்சு. பத்தொன்பது ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டுல தான் இது டெல்லி அப்படிங்கிறதுக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ ஹெச் ஜே கானியா அப்படிங்கிறவர் தான் நமக்கு முதல் அப்படிங்கிறத உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஸோ நீதிபதிகள் அப்படின்னாவே முப்பத்தி நான்கு பேர் இருப்பாங்க, தலைமை நீதிபதி உள்பட அப்படிங்கிறது முப்பத்தி நான்கு நீதிபதிகள் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அடுத்து என்ன சார் இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னா, பதினெட்டாவது மக்களவை தேர்தலை ஒட்டி நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் அப்படிங்கிறவர், நம்ம காங்கிரசினுடைய முன்னாள் தலைவர் அப்படிங்கிறவர், ஸோ என்ன சொல்லியிருக்கிறார், ஏழை பெண்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது உதவித்தொகையாக வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். ஏழை பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல மத்திய அரசு பணிகள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏழை பெண்களுக்கு, ஏழை மகளிருக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பின்பற்றப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது, ஒரு ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் அப்படிங்கிறது கொடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது இன்னைக்கு முக்கியமான நியூஸ்ல இருக்கு. அடுத்தாப்புல என்ன சார் அப்படின்னா, பொன்முடி அவர்கள், நம்முடைய முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் அப்படிங்கிறவரு ஸோ வழக்குல அந்த மக இருந்தாரு, அவர் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டாருன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. அவர் மீண்டும் எம்எல்ஏ அப்படிங்கிறது வந்து அமைச்சராக ஆளுநருக்கு முதல்வர் பரிந்துரை, மீண்டும் எம்எல்ஏ ஆகி அவர் வந்து அமைச்சராகவும் ஆகிறதுக்கு முதல்வர் அவர்கள், நம்முடைய முதல்வர் அவர்கள் அப்படிங்கிறவர் ஆக்சுவலா வந்து ஆளுநருக்கு பரிந்துரை செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ ரெண்டு அமைச்சர்கள், கா பொன்முடி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் அவரும் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து என்னங்க இன்னைக்கு உண்டான நியூஸ் அப்படிங்கிறது முக்கியமானது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம். இதுக்கு அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின்.
தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது எங்கு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில இருக்கு. அந்த சென்னையில பட்டமளிப்பு விழா அப்படிங்கிறது நடந்திருக்கு. இது எத்தனையாவது பட்டமளிப்பு விழா தான்? இருபத்தி மூன்றாவது பட்டமளிப்பு விழா. நமக்கு அது கூட முக்கியம் இல்லை. பட் யாரு சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் எங்க இருக்கிறது அப்படி மாதிரி கேட்டுருவாங்க. அப்ப அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சென்னையில இருக்கு. இப்போ வேளாண் பல்கலைக்கழகம் எங்க இருக்குதுன்னு கேட்பாங்க. வேளாண் பல்கலைக்கழகம்னாவே கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. இப்போ தமிழ்நாடு வனக்கல்லூரி அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர். இதெல்லாம் டெக்ஸ்ட் புக்லேயே இருக்கு, இம்பார்ட்டன்ட், போட்டித் தேர்வுகளுக்கு தேவையானது அப்படிங்கிறது. அப்போ தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு ரொம்ப முக்கியமானது சென்னையில இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பல்கலைக்கழகமா இருந்தாலும் அதுக்கு பட்டமளிப்பு விழா அப்படின்னு சொன்னாவே ஆளுநர், அதான் பட்டமளிக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு தான் இருக்கு. ஸோ அப்போ யார் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொன்னாவே ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சான்சலர், அவர் வந்து ஆளுநர். அதுக்கப்புறம் ப்ரோ சான்சலர், ப்ரோ சான்சலர் அப்படிங்கிறவர் தான் ஸோ உயர்கல்வித்துறை அமைச்சராக இருப்பார், ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர். அதுக்கப்புறம் சான் இது வைஸ் சான்சலர், வைஸ் சான்சலர் அப்படிங்கிறவர் உங்களுக்கு தெரியும், துணைவேந்தர் அப்படிங்கிறவங்க ஆளுநரால் நியமிக்கப்படுவாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு இந்திய ஆறுகள் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துருக்குறோம், பை தினம் பார்த்துருக்குறோம், சர்வதேச ஆறுகள் தினம், பாதுகாப்பு தினம்ன்றதை பார்த்துருக்குறோம். அடுத்து என்னங்க இன்னைக்கு முக்கியமான விஷயங்கள் வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹரியானால நம்பிக்கை வாக்கெடுப்பில் பாரதிய ஜனதா கட்சி அரசு வெற்றி பெற்றதாக சொல்லிட்டோம். சரிங்களா? ஸோ அடுத்து அடுத்து அப்படிங்கிறது வந்து ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு அதில் நான் வந்து நம்முடைய ஃபேஸ்புக் அண்ட் யூடியூப் அப்படிங்கிறதுல இது லைவ் ஆகிற போதே உங்களுக்கு காமிச்சு கொடுத்தாச்சு. முக்கியமாக இன்னைக்கு ஒரு பதினைந்து தகவல்கள் அப்படிங்கிறதா போட்டித் தேர்வுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அதையும் நீங்கள் சரியாக பார்த்துக்குங்க. ஸோ நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்கள் மொரீசியஸ் நாட்டுக்கு பயணம் பண்ணியிருக்கிறதா நம்ம சொல்லியிருந்தோம். கடந்த ரெண்டு நாட்களாக கரண்ட் அஃபேர்ஸில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொரீசியஸ் பல்கலைக்கழகம் அவருக்கு மதிப்புணர்வு அப்படிங்கிறது ஒரு டாக்டரேட் பட்டம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில் மொரீசியஸ் பிரதமரை நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்கள் சந்திச்சிருக்கிறார். யாருங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மொரீசியஸ் பிரதமர் அவருடைய பேரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரவிந்த் குமார் ஜெகநாத். பிரவிந்த் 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 குமார் ஜெகநாத் அவங்கள சந்திச்சிருக்கிறாங்க. நான்கு முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. இது it is very very important. Mauritius இந்தியர்கள், தமிழர்கள், இந்தியர்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு, இந்தியர்கள் ஆட்சியாளராக இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு கேட்டால் மொரீசியஸ். நம்முடைய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கிற நாடுகளையும் மொரீசியஸ் அப்படிங்கிறது வரும். ஸோ மொரீசியஸ் அப்படிங்கிறதுக்கு நேற்றைய தினம் குடியுரிமை அப்படிங்கிறது ஓசிஐ, இந்த ஏழு தலைமுறையாக இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படிங்கிறது ஓசிஐ அப்படிங்கிறது ஓவர்சீஸ் அந்த சிட்டிசன்ஷிப் இது கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல அதுவும் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பாருங்க. ஸோ அடுத்தாப்புல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த உத்தரகாண்ட் அப்படிங்கிற மாநிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிற பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறத அமுல்படுத்திய முதல் இந்திய மாநிலமாக இருக்கிறது உத்தரகாண்ட். புஷ்கர் சிங் தாமி அப்படிங்கிறவர். இந்த உத்தரகாண்ட் அப்படிங்கிறது கேபிட்டல் சிட்டி அப்படின்னு தான் கேட்பாங்க, டேராடூன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். உத்தரகாண்ட் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய இருபத்தி ஏழாவது மாநிலம். நவம்பர் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்துல உருவானது. உத்தரப்பிரதேசத்துல இருந்து உத்தரகாண்ட் அப்படிங்கிறது பிரிஞ்சு. ஸோ அந்த அடிப்படையில அந்த மாநிலம் தான் உத்தரகாண்ட் அப்படிங்கிற மாநிலம் தான். ஸோ இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறத அமுல்படுத்திய முதல் இந்திய மாநிலமாக இருக்கிறது. இது போட்டித் தேர்வுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குடியரசுத் தலைவர் அதுக்கு ஒப்புதல் வழங்கிட்டாரு. ஒன்ஸ் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கிட்டாவே கண்டிப்பாக அது வந்து பாத்தீங்கன்னா சட்டமாக அமுல்படுத்தப்படும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். உத்தரகாண்ட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க, டேராடூன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க, புஷ்கர் சிங் தாமி முதலமைச்சர் ஞாபகம் வச்சுங்க, யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத முதல் மாநிலம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஆனால் இந்தியாவில் மொழி வாரியாக பிரிக்கப்பட்டதுல குறிப்பாக இருபத்தி ஏழாவது மாநிலம் நவம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்துல. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டெல்லி உயர்நீதிமன்றத்துல நீதிபதிகள் ரெண்டு பேரு பணியிட மாற்றம் அப்படிங்கிறத கொலீஜியம் அப்படிங்கறத வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த கொலீஜியம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பத்தொன்பது தொண்ணூத்தி மூணு அப்படிங்கிறதா கொலீஜியம். அப்ப இந்த கொலீஜியம் அப்படின்னு சொல்லும்போது ஸோ ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பத்தொன்பது தொண்ணூத்தி மூணுல ஏற்படுத்தப்பட்டுச்சு. இந்த என்ஹெச்ஆர்சி அப்படிங்கிற நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனும் பத்தொன்பது தொண்ணூத்தி மூணு தான். இந்த பத்தொன்பது தொண்ணூத்தி மூணுல இவங்க யாரு சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ நீதிபதிகள் நியமனம் அப்படிங்கிறது. இந்த நீதிபதிகள் நியமனம் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்கட்டும், உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கட்டும், நீதிபதிகள் நியமிக்கக்கூடிய பரிந்துரைக்கும் குழு, ரெக்கமெண்டேஷன் கமிட்டி தான் இந்த கொலீஜியம். ஸோ டெல்லி உயர்நீதிமன்றம். இந்த டெல்லி உயர்நீதிமன்றத்துல இன்னொரு முக்கியமான சிறப்பு இருக்கு. என்ன சார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்தியாவிலேயே எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. அந்த எட்டு யூனியன் பிரதேசங்கள்ல ஒரே ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு மட்டும்தான் ஹைகோர்ட் இருக்கு. அப்படி பார்த்தா டெல்லி ஹைகோர்ட் அப்படிங்கிறது தான் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்துங்க, நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். செமி கண்டக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செமி கண்டக்டர் துறையில உலகளாவிய சக்தியாக இந்தியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறார். ஸோ செமி கண்டக்டர் துறையில இந்தியா தாங்க நாட்டின் முதன்மை, அதாவது உலகிலேயே முதன்மை நாடாக விளங்கும் அப்படிங்கிறத ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அடுத்தாப்புல இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ஸோ எல்லாமே அரசியல் நிகழ்வுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. ஆனாலும் நம்ம போட்டித் தேர்வுக்கு தேவையான எசன்ஸை தான் எடுத்துட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இது வந்து வெறும் நியூஸ் பேப்பர் ரீடிங் கிடையாது, செய்தித்தாள்களை வாசித்து அப்படியே ஒப்பிக்கிறது கிடையாது. நமக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான இதுல இருந்து எவ்வளவு ஹிஸ்டரி எடுத்துக்கலாம், எவ்வளவு பாலிட்டி எடுத்துக்கலாம், எவ்வளவு எக்கனாமிக்ஸ் எடுத்துக்கலாம், எவ்வளவு ஐஎன்எம் எடுத்துக்கலாம், எவ்வளவு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எடுத்துக்கலாம், இதை எப்படி அப்ளை பண்றது யூபிஎஸ்சி, இதை எப்படி எஸ்எஸ்சி, பேங்க், ஆர்ஆர்பி, டிஎன்பிஎஸ்சி பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு அப்ளை பண்றது குறித்து தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு இந்திய கடற்படையில நம்முடைய நேவியில வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படையில ரெண்டு புதிய நீர்மூழ்கி கப்பல்கள், அந்த மாதிரி இருக்கிற சப்மரைன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. ஸோ நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்கிறாங்க ரெண்டு புதிய அந்த மாதிரி இருக்கக்கூடிய கப்பல்கள் அப்படிங்கிறது. ஸோ அந்த கப்பல்களோட பேரு அப்படிங்கிறது என்ன மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று அப்படிங்கிறது வந்து ஏஎஸ்டபிள்யூ ஏஎஸ்டபிள்யூ அப்படிங்கிற ஒரு நீர்மூழ்கி கப்பலும் அப்புறம் எஸ்டபிள்யூ அப்படிங்கிற ஒரு நீர்மூழ்கி கப்பலும் நாட்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. கார்டன் ரீச் ஷிப் பில்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், கார்டன் ரீச் ஷிப் பில்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். ஸோ இதை தான் கட்டமைச்சாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஸோ ஐஎன்எஸ் அக்ரே மற்றும் ஐஎன்எஸ் அக்ஸை என்ற என்று நீடா சௌத்ரி பெயர் சூட்டினார். இந்த ரெண்டு கப்பல்கள் பேர் வச்சுங்க. ஒன்னு பேரு ஐஎன்எஸ் அக்ரே, ஐஎன்எஸ் அக்ரே அப்படிங்கிறது ஒரு கப்பலோட பேரு. இன்னொன்னு ஐஎன்எஸ் அக்ஷய். அப்ப அக்ரே அக்ஷய், அது இந்தியன் நேவல் சர்வீஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஐஎன்எஸ்னா உங்களுக்கு தெரியும். கடற்படையிலேயே மிக உயரமான சாரி மிக அது உய இது முக்கியமான பதவின்னு கேட்டால் அட்மிரல், அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஆர்மி அப்படின்னு கேட்டால் ஜெனரல், அதே மாதிரி நேவின்னு கேட்டால் அட்மிரல், அதே மாதிரி ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு கேட்டாவே ஏர்ஷிப் மார்ஷல். ஸோ இதுவும் இன்னைக்கு உண்டான பேப்பர்களில் முக்கியமானது. அடுத்துங்க, ஸோ அமெரிக்காவோட அதிபர் தேர்தல் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த அமெரிக்காவோட அதிபர் தேர்தல் அப்படிங்கிறது இப்போ நடைபெற இருக்கிறது. இந்த அதிபர் தேர்தலில் ஜோ பைடன் அப்படிங்கிற இந்நாள் அதிபரும் ஸோ டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னாள் அதிபரும் அப்படிங்கிறது நேரடியாக மீண்டும் களமிறங்குறா களமிறங்குறாங்க. இது கிட்டத்தட்ட பத்தொன்பது ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு, சரிங்களா, பத்தொன்பது ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு ஏற்கனவே அதிபராக இருந்த இருவர் மீண்டும் போட்டியிடுவது இது முதல் முறைன்னு சொல்றாங்க. அமெரிக்கா தேர்தலில் வரலாறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தான் ஏற்கனவே அதிபர்களாக இருந்த இருவர் மீண்டும் நேரடியாக போட்டியில் இறங்குறாங்க. ஒருத்தர் குடியரசு கட்சி, இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயக கட்சி. ஏன்னா இரு கட்சி ஆட்சி முறை அமெரிக்கால எடுத்துக்கிட்டா இரு கட்சி ஆட்சி முறை, டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவோம், ரிபப்ளிக் பார்ட்டின்னு சொல்லுவோம். அதே போல இங்கிலாந்துலயும் இரு கட்சி ஆட்சி முறை, ஸோ இரண்டு கட்சி ஆட்சி முறை அப்படிங்கிறது கன்சர்வேட்டிவ் அண்ட் லேபர் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் முக்கியமானது. ஸோ எப்படி அப்ப அதிபர் தேர்தலில் ஜோ பைடன் அப்படிங்கிறவரும் டொனால்ட் ட்ரம்ப்பும் அப்படிங்கிறவரும் மீண்டும் போட்டியிடுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு நேரடியாக ஏற்கனவே அதிபர்களாக இருந்தவர்கள் மீண்டும் போட்டியிடுவது முதல் முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தாப்புல மூன்று வாரங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு வடக்கு காசா அப்படிங்கிறதுல, வடக்கு காசா, காசானா உங்களுக்கு தெரியும், பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இந்த காசால வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இஸ்ரேல் போன அக்டோபர் ஏழாம் தேதி அப்படிங்கிறதுல இருந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர், thirty one thousand two hundred and seventy two அப்படிங்கிற நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும். அமெரிக்கா பெரிய கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கு, உலக நாடுகள்லாம் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அது அங்க வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலோட பிரதமர் வந்து பெஞ்சமின் நெதன்யாகு என்ன பண்றாரு, நாங்க அழிக்காம விட மாட்டோம், காசாவை முற்றிலுமா அழிச்சிட்டு தான் நாங்க திரும்புவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் இன்னைக்கு அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில நிறைய உதவிகள் செய்துட்டு இருக்கிறாங்க. காசால மூன்று வாரங்களுக்கு பிறகு உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறதுன்னு பார்க்கிறோம். ஏற்கனவே அமெரிக்கா அப்படிங்கிறது அங்க துறைமுகம் அப்படிங்கிறத டெம்பரரி துறைமுகத்தை அமைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க, இது சொல்லியிருக்கிறாங்க.
அப்புறம் நேற்றைய தினம் பார்த்தோம், நமக்கு வந்து மார்ச் பதிமூணு அப்படிங்கிறதுல பார்த்திருந்தோம். நேபாளம் அப்படிங்கிறதுல இப்ப இருக்கக்கூடிய ஆளும் கட்சி குறிப்பாக அந்த பிரசன்டா அப்படிங்கிறது இருக்கா இல்லையா, அந்த பிரசன்டாவுக்கு எதிராக நம்பிக்கை வாக்கெடுப்பு அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்கல்ல, அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு அப்படிங்கிறதுல பிரசன்டா அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிரசன்டாவோட அணி இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முக்கியமான தகவல் அப்படிங்கிறது. இறுதியாக கடைசியாக நான் வேகமாக தான் போயிருக்கிறேன். எனக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எனக்கு அடுத்து கிளாஸஸும் இருக்கிறதுனால இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து மிஸ் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம். முன்னெல்லாம் ஒரு மணி நேரம் நம்ம கொடுப்போம், நைன் தேர்ட்டிலேருந்து டென் தேர்ட்டி வரைக்கும் நம்ம கொடுப்போம். இந்த குரூப் ஃபோர் அப்படிங்கிறது வந்திருக்கிறதுனால இனி வரக்கூடிய தகவல்கள் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த தகவல் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ ராணிப்பேட்டையில் தமிழ் தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டை உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தெரியும், வேலூர் அந்த மாதிரி இருக்கக்கூடியது ராணிப்பேட்டை அப்படிங்கிற மாவட்டங்கள் ரொம்ப முக்கியமான மாவட்டங்கள், தோல் பதினிடக்கூடியதும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ராணிப்பேட்டையில இப்போ தொண்ணூறாயிரம் சாரி ஒன்பதாயிரம் கோடியில ராணிப்பேட்டையில ஒன்பதாயிரம் அப்படிங்கிறது கோடியில வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மோட்டார் வாகன உற்பத்தி ஆலை அப்படிங்கிறது தொடங்கப்படுகிறது. ஏன்னா இந்தியா இந்தியாங்கிறது அதுவும் குறிப்பா சென்னைங்கிறது ஆசியாவினுடைய டெட்ராய்டு, அதாவது மோட்டார் வாகன உற்பத்தியில நம்பர் ஒன் மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு தான். அதுல ராணிப்பேட்டை அப்படிங்கிற மா மாவட்டத்துல ஒன்பதாயிரம் கோடியில டாடா நிறுவனம் அப்படிங்கிறது வந்து ஒரு வாகன உற்பத்தி ஆலை அப்படிங்கிறத நிறுவுறாங்க. அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையெழுத்தாகி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. So okay, thank you so much. இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் மார்ச் பதினாலு அப்படிங்கிறதுல என்ன முக்கியமாக இது வந்து இன்டர்நேஷனல் பேசியிருக்கிறோம், நேஷனல் பேசியிருக்கிறோம், நம்ம ஸ்டேட்டு பேசியிருக்கிறோம். போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான இன்னைக்கு முக்கியமான தினங்கள் ரெண்டு அப்படிங்கிறத சொன்னோம். சர்வதேச ஆறுகள் பாதுகாப்பு தினம் மார்ச் பதினான்கு, அதே மாதிரி பை அப்படிங்கிறது so twenty two divide by seven அப்படிங்கிற பை தினம் அப்படிங்கிறது இன்னைக்கு அனுசரிக்கப்படுகிறது. அதை பற்றியான கூடுதல் தகவல்கள் பேசியிருக்கிறேன். ஸோ நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் திரும்ப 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 ஒரு ஸ்போர்ட்டிவோட ஒவ்வொரு நாளையும் அதிகாலையே ஆரம்பிங்க. அடிக்கடி சொல்வது உண்டு, இந்த அஞ்சு மணி பதினோரு மணி எயிட்டீன் ஹவர்ஸ் ரூல், பதினெட்டு மணி நேரம் அப்படிங்கிறது வந்து அந்த ரூல் அப்படிங்கிறத யார் ஒருவர் ஃபாலோ பண்றாங்களோ அவங்க போட்டித் தேர்வுல மாத்திரம் இல்லை வாழ்க்கையிலும் ஜெயிக்கலாம். ஸோ நிறைய நேரம் கிடைக்கும் கண்டிப்பாக அப்படிங்கிறது. அதே மாதிரி பரீட்சைக்கு பாடம் படிப்பவர்களை விட பரிச்சயமாகிறவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தினந்தோறும் விடியற்காலை ஐந்து மணிக்கு அப்படிங்கிறது தேர்வு நடத்திட்டு வரோம். அதே போல தினந்தோறும் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆறு ஆண்டுகளில ஒரு நூற்றுக்கணக்கான வினாத்தாள்கள், ஒரிஜினல் வினாத்தாள்கள் அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சில இருக்கு. அந்த டிஎன்பிஎஸ்சில கேட்கப்பட்ட வினாத்தாள்களை தமிழ் அண்ட் ஜிகே அப்படிங்கிறது தினந்தோறும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல அப்டேட் பண்ண இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் பேப்பர் நூறு கொஸ்டின் நூறு வினா வினாக்கள் இருக்குன்னா அந்த நூறு வினாக்கள் இப்போ சயின்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற ஸ்கேலார் அப்படின்னா அந்த ஸ்கேலார் அப்படிங்கிறது வந்து யூனிட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட் அப்படின்னு பிரிச்சு அதுல அதுல இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளும் ஸோ யூனிட் அண்ட் மெஷர்மெண்ட்ல மட்டும் எவ்வளவு கேள்விகள் கேட்டிருக்காங்க தனித்தனியா. இப்போ நூறு கேள்வினா நூறு அப்படிங்கிற நூறு வினாக்கள், நூறு கேள்வினா பத்தாயிரம் வினாக்கள் இருக்கும். அந்த பத்தாயிரம் வினாக்களை கேட்டகரி வைஸா பிரிக்க போறோம். நூறு நூறா நூறு நூறா ஐம்பது ஐம்பதா எவ்வளவு கேள்விகள் இந்த தலைப்புல கேட்டிருக்காங்கன்றது.
அதே போல இந்த விடியற்காலை அஞ்சு மணிக்கு டெஸ்ட் தினந்தோறும் அப்படிங்கிறது வந்து previous year question paper discussion அப்படிங்கிறது நேற்றைய தினம் கூட நம்ம ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். ஸோ ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் டெக்ஸ்ட் புக்ல இண்டிவிஜுவலா எது யூனிக்கா கேட்பாங்க. இப்போ சாகித்ய அகாடமி விருதுனா மொத்தமே பத்தாம் வகுப்பு டெக்ஸ்ட் புக்ல ஆறே ஆறு பேர் தான் இருக்காங்க. அந்த ஆறு பேர் அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து தினந்தோறும் நம்ம கொடுக்க இருக்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய Thendral I A S Academy YouTube and also Facebook, then Instagram, Telegram எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. வெற்றி நிச்சயம். இன்னும் சரியாக எண்பத்தி ஆறு நாட்கள் மட்டும்தான் இருக்கு. இந்த எண்பத்தி ஆறு நாட்கள்ல குரூப் ஃபோரை நூறு சதவீதம் அப்படிங்கிறது வெற்றி பெறலாம். அடுத்த அடுத்தப்பல வரக்கூடிய குரூப் ஒன், குரூப் டூ, இப்போ அறிவிக்கப்படக்கூடிய யூபிஎஸ்சி, தென் அறிவிக்கப்பட இருக்கிற ரயில்வே, எஸ்எஸ்சி அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பல்வேறு போட்டித் தேர்வுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ தொடர்ந்து பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயம். Thank you so much. God bless you.